இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சார்? அதிமுகவுடைய பொதுக்குழு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதுல இரண்டு தீர்மானங்கள். ஆஹ் ஒண்ணு வந்து கூட்டணிக்கு அதிமுக தலைமை தாங்கும், இன்னொன்னு கூட்டணி குறித்து முடிவெடுக்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ்க்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டுமே வந்து தேர்தலை ஒட்டி வரக்கூடிய இந்த மாதிரி கட்சிகளுடைய பொதுக்குழுவுல போடக்கூடிய வழக்கமானதுதானா, அல்லது அதிமுகவுல போட்டிருக்கக்கூடிய இந்த தீர்மானம் முக்கியத்துவம் பெறுகிறதா?
இல்ல, எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலிருந்தே கூட்டணி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு வழங்கி தான் தீர்மானம் போடுவாங்க. அதுல ஒன்றும் புதுமை இல்லை. ஆனால் நேற்றைய பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துக்கு பிறகு இன்றைக்கு வந்து விருப்ப மனு வாங்குவதற்கான தேதி குறிச்சிட்டாங்க அதிமுக. அதுதான் நீங்க முக்கியமான திருப்பமா பார்க்கணும். அப்ப விருப்ப மனு வாங்குதல் என்பது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வாங்கலாம். காங்கிரஸ் கூட விருப்ப மனு வாங்குற வைபவத்தை தொடங்கிருச்சு. பணம் கட்ட வேண்டாம். அதிமுக எல்லாம் பணம் கட்டணும். பணம் கட்டி தான் நீங்க விருப்ப மனு, பணம் திருப்பி தர மாட்டாது, திருப்பி தர மாட்டாங்க. அதாவது முதல்ல ஜெயலலிதா அம்மா அதிமுக ஜே நிற்கும் போது விருப்ப மனு வாங்கினாங்க. ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வாங்கி கூட்டணி கட்சிக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு பணம் திருப்பி கொடுக்குறோம்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல கொஞ்சம் பேர் கொடுக்க முடியல, ஏதோ ஒரு காரணம். அதுல தேனி ஸ்ரீதரன்கிறவரு ஜெயலலிதா பேர்ல வழக்கு போட்டாரு.
ஓஹோ.
அந்த வழக்கை வச்சு நடராஜன் வீட்டை வந்து ரெய்டு பண்ணாங்க. அந்த ரைடை வச்சு அதுல வந்து ஜெயலலிதா எழுதின ராஜினாமா கடிதம் வந்து கிடைச்சது. அந்த கடிதத்தை வந்து முரசொலியில பப்ளிஷ் பண்ணாங்க. அதாவது ஒரு விருப்ப மனு, அதுக்கான பணங்கிறது எவ்வளவு பெரிய அரசியல் மாறுதலை ஏற்படுத்துதுங்கிறது. அதுதான் வந்து மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதா சேலையை பிடித்திழுத்த விவகாரம். அதுல வந்து பாயிண்ட் அடிக்க போன செங்கோட்டையன் இன்னைக்கு வந்து அதிமுக இல்ல. எவ்வளவு காலம் எப்படி மாறி வருதுன்னு பாருங்க. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, தேர்தலுக்கு தயாராகின்றன கட்சிகள், அதிமுக தயாராகிறது. நீங்க ஆரம்பத்துல சொன்ன ஒரு விஷயம், கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை, மற்றும் வந்து கூட்டணி ஆட்சி இல்லை, அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்னு சொன்னது. இந்த இடத்துல நிலைப்பாடு மாறுது. அதாவது தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சினா ஆட்சியில பங்கு இல்லை, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஆனா அமித்ஷா சொன்னது கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி. அப்ப அதிமுக பொதுக்குழு செயற்குழுவுல நிறைவேற்றப்பட்ட அரசியல் தீர்மானங்களை தாண்டி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை வந்து ஸ்ட்ரென்தன் ஆகி இருக்கு, அவரை தாண்டி அதிமுக கிடையாது, அவர் வைக்கிறது தான் முடிவு. இதை நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதாவது நேற்றைக்கு வந்து தமிழ் மோகன் ஹுசேன் அங்க வந்திருந்தாருங்க கூட்டத்துக்கு. அவரு கொஞ்சம் சிக்கு, எம்ஜிஆர் காலத்து ஆளு. எம்ஜிஆரை வந்து கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணும்போது இவர் வந்து பஸ் டிரைவரு, அரசு பஸ் ஊழிய ஓட்டுநர். அவர் மேலூர் டீ கடையில வந்து ரேடியோல அந்த செய்தியை கேட்டுட்டு அங்கேயே ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்துட்டு போனவர். எழுபத்தி ரெண்டு.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அவ்வளோ சீனியர் வர்றாரு, வீல் சேர்ல இருக்காரு. ஆனா வீல் சேர்ல இருந்து தாராளமா அந்த கூட்டத்தை நடத்தலாமே, அவைத்தலைவருக்கு பெரிய ரோல் இல்லை இல்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமி முடிவு எடுக்கிறாரு, அவர் வேண்டான்னு முடிவு எடுக்கிறாரு. என்ன காரணம்னா, பிஜேபி கூட்டணியை வரவேற்று அங்க தீர்மானம் இருக்கு, அதுல அவர் இருக்கிறது சரியா வராதுன்னு அவர் நினைச்சிருக்கலாம், தெரியல. உடனே டக்குன்னு கேபிஎம் வந்து ப்ரொப்போஸ் பண்றாங்க அவைத்தலைவரா. கேபிஎம் உட்கார்றாரு. அதுக்கு யாருமே ஆட்சேபனை தெரிவிக்கல பாருங்க. ஏங்க அவைத்தலைவர் தான் இருக்காருலங்க, அவரை வச்சு கூட்டம் நடத்த வேண்டியதானே அப்படின்னு ஒரு சீனியர் லீடர் கூட சொல்லலையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்தமா வந்து இவர் கண்ட்ரோல்ல இருக்கு, கட்சி இவர் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்போ அதிமுக ஒருங்கிணைப்பு, அதிமுக பலப்படணும்னா பிரிந்து சென்றவர்கள்லாம் உள்ள வரணும், டிடிவியோட கூட்டணி வைக்கணும், ஜெ சசிகலாமா உள்ள கூட்டு வரணும், அதுக்கு எல்லாமே இல்லை நோ என்கிற அந்த உறுதியான முற்றுப்புள்ளி நேற்றைக்கு விழுந்துருச்சு. அதைத்தான் நான் முக்கியமானதா பார்க்கிறேன்.
அப்ப இது வந்து பாஜகவுக்கு ஒரு மெசேஜ் சொல்றாரு இபிஎஸ் ஸ்ட்ராங்கா.
பிஜேபிக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணியில எந்த கட்சியை வேணாலும் சேர்த்துக்கிற உரிமை எனக்கு இருக்கு, இதற்கெல்லாம் ஒத்து வந்து நீங்க வந்தீங்கன்னா வாங்க, வரலைன்னா இருக்கவே இருக்கு தவெக, அப்படிதான் நான் இதை புரிஞ்சுக்கிறேன். சரி, தாவேக்காவும் இன்னமும் அதிமுகவுக்கு டோரெல்லாம் சாத்தலை. ஒன்னே ஒண்ணுதான், செங்கோட்டையன் எல்லாம் உள்ள விட்டதுனால அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டாங்க, விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், அந்த இடத்த காம்ப்ரமைஸ் பண்ணாங்கன்னு வைங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல விஜயகாந்த் காம்ப்ரமைஸ் பண்ணி வந்திருக்காருல்ல, கடைசி வரைக்கும் விஜயகாந்த் தாங்க. பண்ருட்டியார் தான் வந்து அங்க இங்கேயுமா போய் பேசிட்டு இருந்தாரு, சோசார் பேசிட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு கிட்டத்தட்ட பிப்ரவரி மாசத்துக்கிட்ட தான் டக்குன்னு விஜயகாந்த் சேர ப்ரொபோசல்லாம் வந்துச்சு. கூட்டணி ஒப்பந்தத்துல கையெழுத்து போட போயஸ் கார்டனுக்கு அவர் போகல, கொஞ்சம் ஒரு அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருந்தாரு. ஒரே ஒரு கூட்டம் என்னமோ தாங்க ஜெயலலிதாவோட அவர் பேசினாரு. அப்பவும் ஜெயலலிதா முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர் சொல்லவே இல்லை. அதுக்கு முன் உதாரணம் இருக்கு. அதாவது விஜயும் அப்படியான ஒரு நிலைமையை நோக்கி போகலாம், அதுக்காக நான் சொல்றேன். ஏன்னா நேற்றுக்கு தாவேக்காவையும் ஒன்றும் கிரிட்டிசைஸே பண்ணலையே. கரூர்ல வந்து நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு நேற்றுக்கு அதிமுக செயற்குழு பொதுக்குழு தீர்மானம் போட்டாங்க, இரங்கல் தீர்மானம். அது சரிதான். ஆனா முதல் ஸ்டாண்ட் என்ன, கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு காரணம் திமுக அரசு தான் அப்படிங்கிறதான ஸ்டாண்ட் அவங்களுக்கு. சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்கல்ல. அப்ப மத்த எல்லாம் திமுக அரசு நீதிபதி தீர்மானம் இம்பீச்மெண்ட் கொண்டு வந்ததுக்கு எதிராக நீதித்துறையில த ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கிறதுங்கிற அரசியல் விமர்சனம். அப்ப கரூர் தீர்மானம் போடும்போது அதையும் சொல்லியிருக்கலாமே, நாற்பத்தோரு பேர் இறந்ததற்கு இந்த விடியா அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லணும்ல, சொல்லல. ஏனென்றால் அந்த இடத்துல அவங்க வந்து நேக்கா இருக்காங்க. ஒருவேளை தவெக வரலாம், வராமலும் போகலாம், அதுக்கு தகுந்த மாதிரி இதை கொண்டு போவோம். ஏன்னா இதுதான் கடைசி நிறைவு செயற்குழு பொதுக்குழு, இனிமேல் தேர்தல் தான்.
எனவே இதுல நிறைய பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கு. இன்னைக்கு உடனே விருப்ப மனு வாங்குற வைபவத்தையும் தொடங்கிட்டாங்க, தேதியும் குறிச்சிட்டாங்க. அப்போ அதிமுக செயற்குழு பொதுக்குழு ஒரு முடிவை நோக்கி போய்விட்டது அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இது தவெகவுக்கு இதுல ஒரு மெசேஜ் தானே சார். இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளர், நீங்க நாளைக்கு கூட்டணி சேர்ந்தா கூட இதுதான் நிலைப்பாடு, அதுக்கு ஒத்துக்கிட்டு வந்தாதான் அப்படிங்கிறது அவங்களுக்கும் ஒரு மெசேஜ்.
கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு மெசேஜ். அந்த ஒரு இடத்துலதான் தவெக அதிமுக கூட்டணி சேராது என்று நான் கருதுகிறேன். ஏன்னா ஒரு முதல் தேர்தல் விஜயகாந்த் தான் முதலமைச்சர் வேட்பாளர் ரெண்டாயிரத்தி ஆறுல சொல்லி தான் அந்த கட்சி வந்து அந்த மாற்றுங்கிற பாயிண்ட் அப்பதான் கொடுக்க முடியுங்க. எதுக்குங்க நீங்க கட்சி தொடங்குறீங்க? முதலமைச்சர் ஆகிறதுக்கு? அதுக்கே நான் ஏன் ஓட்டு போடணும்? என்கிட்ட இருக்கிறதே முதலமைச்சர் கேண்டிடேட்ல யாரு பெட்டரோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு போறேன். இல்ல இவங்கெல்லாம் முதலமைச்சரா வந்து என்ன சாதிச்சிட்டாங்க, நான் வர போறேன், நான் புதுசா ஏதாவது செய்வேன், இதை செய்வேன், அதை செய்வேன், அப்படித்தானே முதல் சிந்தனையை வைக்க முடியும், மாற்று சிந்தனையை. அப்படின்னா எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னா அதுக்கு ஸ்டாலினே பெட்டர்னு சொல்லுவாங்களே, ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னா அதுக்கு எடப்பாடியே பெட்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா மாத்தி மாத்தி தானே வரும். இல்ல ரெண்டு பேரும் சரியில்லை நான் தான் அப்படின்னா தான் அந்த மாற்று சிந்தனை, மாற்று ஓட்டர்கள் வருவாங்க. அதுக்கு அந்த இடம் வந்து விஜய் அதை அதை ஓகேன்னு புறந்தள்ளிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவாரா? அந் அது ஒண்ணுதாங்க இதுல எனக்கு எனக்கு உண்மையிலே அது நெருடலாகவும் இருக்கு, புரியவும் இல்லை. ஏன்னா விஜயகாந்த் அப்படி சொல்லலையே ரெண்டாயிரத்தி ஆறுல, ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி வச்சாரு. அப்போ ஒரு தேர்தலாவது, ஒரு சட்டமன்ற தேர்தலாவது தனியா தானே சந்திப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்கு இது வரைக்கும். ஆனா அதிமுக பொதுக்குழு செயற்குழு விவகாரங்களை பார்த்தா அவங்கள பொறுத்த வரைக்கும் டோர் எந்த ஒரு முடிவுக்கும் தயாரா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பிஜேபி இல்லாத முடிவுக்கும் தயாரா இருக்காங்க.
இல்ல இல்லாத முடிவுக்குன்னா எந்த இடத்துல சார் உங்களுக்கு நெருடல் வரப்போகுது? இப்ப அவங்க போட்ட
கூட்டணி தான், அதாவது ஆஸ் it is வந்துங்க பிஜேபி அதிமுக கூட்டணி, அதை அவங்க முதல் தீர்மானத்துல அதை வரவேற்றாச்சு. கூட்டணி கட்சிகளை சேர்த்துக் கொள்ளும் முடிவு அப்படிங்கிறதுல அர்த்தமே இல்லை. என்ன காரணம்னா ஏற்கனவே அன்புமணி பாமகவோட பாரதிய ஜனதா மேலிட பொறுப்பாளர் போய் பார்த்து பேசிட்டாரு. அன்புமணி இருக்கிற இடத்துல ராமதாஸ் இருக்க போறது இல்லை. அன்புமணியும் வந்து இந்த கூட்டணிக்கு ஆதரவா தான் பேசிட்டு வர்றாரு. அப்போ மூணு கட்சிங்கிறது நமக்கு கண்கூட தெரியுதுங்க. இப்போ பிற கட்சிகள் அப்படின்னா தேமுதிக இனிமேல் தான் முடிவு எடுக்க போறாங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க. தேமுதிக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். மற்ற சிறிய கட்சிகள், அதாவது ஒற்றை தலைமை கட்சிகள் இருக்கு, அதுல யார் வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் போவாங்க. ஏன்னா நம்பர் ஆஃப் சீட்டு தான் அதுல பாயிண்ட். அப்போ கூட்டணியில் கட்சிகளை சேர்த்துக் கொள்ளும் உரிமை, அதிகாரம் எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கிறதுன்னா அமித்ஷாட்ட இருக்கா, எடப்பாடிட்ட இருக்கா?
எடப்பாடி கிட்ட தான் இருக்கு.
அப்ப அமித்ஷாட்ட இல்ல இல்ல. அப்ப அமித்ஷாட்ட இல்லைன்னா அமித் அப்ப ஏன் இருக்கு?
இல்ல.
அவர் ஏன் ஓபிஎஸ் கூப்பிட்டு பேசுறாரு, செங்கோட்டையன் கூப்பிட்டு பேசுறாரு, செங்கோட்டையன் கூப்பிட்டு பேசினாரு, ஓபிஎஸ் கூப்பிட்டு பேசுறாரு, டிடிவி ஏன் அண்ணாமலை பாக்காரு?
ஆமா.
சரி, அண்ணாமலைக்கு போஸ்டிங் இல்லை இல்லைங்க. இப்ப இப்ப வந்து அவர் முன்னாள் மாநில தலைவர் தானே. அவரை அவரு ஏன் வந்து அதிமுகவோட தலைமை போட்டியாளர்களை பார்க்காரு? இப்போ ஓபிஎஸ் வந்துங்க அவர் லிட்டிகண்ட் இல்லையா? அவர் அதிமுக உரிமை போராட்டத்துல கோர்ட்ல இருக்காரு. அவரை பார்த்து பேசுவதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அது வந்து கோபத்தை உண்டாக்கும்ல. அந்த கோபத்தை அவர் வெளிப்படையா காட்டாம செயற்குழு பொதுக்குழு தீர்மான வடிவில் எப்படி காட்டுறாரு அப்படின்னா, இருக்கட்டுங்க, பிஜேபி இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், நாங்க வரவேற்றுட்டோம். அப்படியே அவங்க இல்ல அதிகமான சீட்டு கேட்டாங்க, எங்களால முடியல அப்படின்னா நாங்க விட்டுருவோம், அவ்வளவுதான். பிஜேபியை விடுத்தால் வந்து ஒருவேளை தவெக வருமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அது இருக்கலாம். தவெக வரும்னு நான் சொல்லவே இல்லைங்க. வருமாங்கிற எண்ணம் அதிமுக இருக்கு. அதிமுக கீழே இருக்கவங்ககிட்ட பேசணும்னா தவெக வந்தா எங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்குங்க. பிஜேபி கூட சில பகுதிகளில் ஆதரவு ஓட்டு இருக்கே தவிர நிறைய பகுதிகளில் எதிர்ப்பு ஓட்டு இருக்கு. தாவேக்காக அப்படி இல்லை, எல்லா இடத்துலயும் வந்து ஆதரவு ஓட்டு வங்கி ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கு. அப்ப பிஜேபியோட கூட்டணி என்றால் கோயம்புத்தூர்லயோ கன்னியாகுமரியிலயோ ஆதரவு ஓட்டு வங்கி இருக்கும். ஆனா பிற எல்லா மாவட்டங்களையும் எதிர்ப்பு ஓட்டு வங்கி இருக்கும். தவெக அப்படி இல்லை, பொலிட்டிக்கலி அட்வான்டேஜ் அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க.
இல்ல இது சரி சார். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேக்குறேன். பாஜக என்ன எதை நினைச்சு இந்த மூவ் பண்றாங்க?
அதாவது அவங்க எப்பவுமே தேசிய கட்சி நான் பார்த்துருக்கேங்க, டபுள் கேம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. காங்கிரஸ் இதே கதி தான். முதல்ல அதிமுக ரெண்டு கோஷ்டி இருந்தா ரெண்டு கோஷ்டியும் கையில வச்சிருப்பாங்க, திமுக ரெண்டு கோஷ்டி இருந்தா திமுகவையும் கையில வச்சிருப்பாங்க. இது எப்படின்னா ரெண்டு பக்கம் பால் போட்டுக்கிட்டே இருக்கிறது, ரெண்டு பக்கமும் பேசுறதுக்கு தலைவர்களை ரெடி பண்ணி வச்சிருக்கிறது. கடைசியில எது அமையுதோ எது நமக்கு லாபமோ அதை செய்வோங்கிறது அவங்களோட மனப்பான்மை. எல்லா தேசிய கட்சியும் அப்படித்தாங்க. பிஜேபிலேயே அதே மனப்பான்மை இருக்கு. அதிமுக அதிமுகல வந்து எதிர்ப்பாளராக இருக்கிற ஓபிஎஸ் டிடிவியோட பேசுறதுக்கு அண்ணாமலை, அதே நேரத்துல எடப்பாடியை சாஃப்ட் கார்னர் பண்ணி அவரோட அணுக்கமா இருக்கிறதுக்கு நயினார். டபுள் கேம் தானே இது. ஆனா தமிழ்நாடு வந்து இந்த டபுள் கேம்லாம் பார்த்துருக்கு, அதனால உஷாரா இருக்கும்.
இபிஎஸ் அவர்கள் ஒரு வெற்றி கணக்கு சொன்னார்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு அந்த வெற்றி கணக்கு. அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா இருநூற்று பத்து தொகுதிகள்ல வெற்றி பெறுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலங்கிறாரு. இந்த கணக்கு அவர் போடுற கணக்கு சரியா?
அந்த கணக்கு சரியில்லைங்கிறத அவரே தான் சொல்றாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னா, பாராளுமன்றத்துல வேற மாதிரியும் சட்டமன்றத்துல வேற மாதிரியும் ஓட்டு போடுவாங்கன்றாரு. அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற ஓட்டு சதவீதத்தை நீங்க எப்படி கூட்டுவீங்க?
அது வேற மாதிரி ஓட்டு போட்டிருப்பாங்களே அதுல. இப்போ பதினெட்டு பர்சன்ட் பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் மோடி, அப்ப அதுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களா அந்த பதினெட்டு பர்சன்ட்? அண்ணாமலை வச்ச ஸ்டாண்ட் என்ன? திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், ரெண்டுமே சரியில்லை, மாற்றுங்கிறதான ஸ்டாண்டு. இன்னைக்கு விஜய் என்ன ஸ்டாண்டோ அன்னைக்கு விஜயகாந்த் என்ன ஸ்டாண்டோ அதே தானே அண்ணாமலை ஸ்டாண்டுன்ற. அப்ப அந்த ஸ்டாண்டுக்கு போட்ட ஓட்டு தானே அது பதினெட்டு பர்சன்ட் மோடியோட பிரைம் மினிஸ்டர்ஷிப்பு. ரெண்டு பேரும் சரியில்லை, ரெண்டு கழகமும் வேண்டாம், நேஷனல் பார்ட்டி வரட்டுங்கிற ஒரு மைண்ட் செட்டு எல்லாம் சேர்ந்து தான் பதினெட்டு பர்சன்ட். அந்த பதினெட்டு பர்சன்ட் அப்படியே எப்படி இல்லாம விரியாம வந்து புது கூட்டணிக்கு கிடைக்கும்? அதாவது அதிமுக பிஜேபி தலைமையிலான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய கூட்டணிக்கு எப்படி கிடைக்கும்? கிடைக்காதுன்னு எடப்பாடிக்கே தெரியறதுனால தான் அந்த பாயிண்ட் சொல்றாரு. அது வேற இது வேறன்றாரு. அது வேற இது வேறன்னா இந்த தேர்தலில் யாரு முதலமைச்சர், அவங்க என்ன சாதனைகள் செஞ்சிருக்காங்க, என்னென்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல, அப்படித்தானே இந்த பிரச்சாரம் போக முடியும்.
திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி அதையும் சொல்றாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக ஜெயிச்சுது, ஆனா அதற்கு உட்பட்ட அந்த நிலக்கோட்டை தொகுதியில அதிமுக வெற்றி பெற்றது இடைத்தேர்தல்ல. அப்ப அதை வேறுபடுத்தியும் பாக்குறாங்க. அந்த இடத்துல நமக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் வாக்குகள் இருக்குங்கிறாரு.
வாக்குகள் இருக்குங்க, அதெல்லாம் மறுப்பதற்கே இல்லை. அதிமுகவுக்கு பேசிக் ஓட் பேங்க், ரெட்டையல் ஓட் பேங்க் கண்டிப்பா இருக்கு. ஆனா அதுவும் பதினெட்டு பர்சன்ட் சேர்ந்தா நாற்பத்தோரு பர்சன்ட்ங்கிற கணக்கு வந்து சரியில்லை, யதார்த்தம் இல்லை அந்த கணக்கு. ரெண்டு மூணு காரணங்கள்ங்க. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஜேபி நிறுத்திய ஸ்டார் வேட்பாளர்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பதினெட்டு பர்சன்ட் தானே ஓபிஎஸ் வாங்கின ஓட்டு இருக்கு, அந்த பதினெட்டு பர்சன்ட் தானே டிடிவி வாங்கின ஓட்டு இருக்கு. அதே பதினெட்டு பர்சன்ட்ல ஸ்டார் கேண்டிடேட் எத்தனை பேர்? அண்ணாமலையே ஃபார் that matter, அண்ணாமலையே ஒரு ஸ்டார் கேண்டிடேட் தானே, அவர் வாங்கின ஓட்டு அதில் தானே இருக்கு. அப்ப எப்படி அந்த பதினெட்டு பர்சன்ட் அப்படியே இந்த கூட்டணிக்கு வரும்? ஓபிஎஸ் டிடிவி ஓட்டையாவது நீங்க கழிச்சு தானே ஆகணும். அது பிராக்டிகல் இல்லைங்க. அரித்மெட்டிக்கலா அவர் வந்து இந்த இதுவும் அதுவும் கூட்டினா மொத்தம் நாற்பத்தொன்னுங்கிற கணக்கை சொல்றதுக்கு தான் அவர் பயன்படுத்துறாரு. சட்டமன்ற தொகுதிங்கிறது மேஜரா வந்து கட்சி, கட்சியோட சின்னம், அப்புறம் முக்கியமானது கேண்டிடேட்டு, கேண்டிடேட்டோட மெரிட்டுங்க. லோக்கல் கேண்டிடேட்டு, அந்த கேண்டிடேட்டுக்கான ஓட் புல்லிங் கெப்பாசிட்டி, ஜாதி, பல விஷயங்கள் சேர்ந்தது தான் சட்டமன்ற தேர்தல்ங்கிறது. ஆனால் சிவாஜியை ஏங்க சட்டமன்ற தேர்தலில் தோத்தாரு? ஏன் தோத்தாருன்னா அவரை எம்எல்ஏ ஆக்கிட்டு அப்புறம் எங்க போய் அவர்கிட்ட போய் குறைகளை சொல்ல, அவர் எங்க இருப்பாரு? திருவையாறுல இருப்பாரா? அவர் மெட்ராஸ்ல எல்லாம் இருப்பாரு. இப்படி பல விஷயங்களை யோசிக்கிறாங்க. பேராவூரணி தொகுதியிலங்க ஒரு சினிமா ஸ்டார் ஜெயிச்சாரு. ஜெயிச்சுட்டு மறு இதுல வந்து அவரை வந்து படுபயங்கரமா வெறுத்துட்டாங்க ஜனங்க. என்னன்னா அவர் அங்க இருக்கிறதே இல்லை, பேராவூரணியில இருக்கிறதே இல்லை, இருக்க முடியாது அவங்களால, அவங்களுக்கு வேற இடத்துல தொழில் இருக்கு. அதெல்லாம் சிக்கல். அப்படியெல்லாம் நேரடியா அப்படி டிரான்ஸ்பர் இதுவும் அதுவும் கூட்டியெல்லாம் வராது. அதிமுகவுக்கு ஒரு பேசிக் ஓட்டு இருக்கு, அதை வச்சுக்கலாங்க. இருபத்தி நாலுல ப்ரூஃப் வந்து இருபது பர்சன்ட், இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வருங்கிறதா என் கணக்கு. பிஜேபி கிட்ட ஒரு ஆதரவு பாக்கெட் இருக்கு.
கோயம்புத்தூர் இருக்கு, கன்னியாகுமரி இருக்கு, அவங்களோட ஆதரவு பாக்கெட் இருக்கு. இந்த ஆதரவு பாக்கெட்ல தான் அவங்க ஓட்டு வாங்க பார்ப்பாங்க, சீட்டு வாங்க பார்ப்பாங்க. அப்போ மதுரை மதுரையை சுற்றி இருக்கிற தொகுதிகளோட அனாலிசிஸ்லாம் போட்டிருந்தாங்க இப்போ சமீபத்தில். எட்டு தொகுதி எட்டு தொகுதியில் பிஜேபிக்கு ஆவரேஜாக டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு வருது. மதுரை சவுத்து முப்பது பர்சன்ட், ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, திருப்பரங்குன்றம் பதினெட்டு பர்சன்ட். இப்போ அப்படியே அது வரும்னு நான் சொல்ல வரல, ஆனால் எனிவேர் பிட்வீன் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்கத்தான் செய்வாங்க பிஜேபி. அந்த தொகுதியை அவங்க கேட்பாங்க. சிக்கல் வந்து அந்த இடம் தான். பாமக ஆதரவு இருக்குங்க, பாமக கன்னியாகுமரியில சீட்டு வாங்குமா? அவங்க அவங்க தொகுதியில் தான் கேட்பாங்க. அப்போ அந்த தொகுதி பங்கீடு வரும்போது இப்படியே இதே ஓட் டிரான்ஸ்ஃபர் வராதுங்க. அவர் சொல்ற கணக்கு நாற்பத்தோரு பர்சன்ட், நான் வந்து சார் அபவ் தேர்ட்டி பர்சன்ட் தான் நான் கணக்கு போடுறேன். ஆக்சுவலாக தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்க்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாமகவோட அன்பு அதிமுக பிஜேபி பாமக கூட்டணி, அதாவது அன்புமணி கூட்டணி.
அதிமுக கூட்டணி.
அப்ப தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா எத்தனை தொகுதியில ஜெயிக்க முடியும்? அவங்க என்னென்ன தொகுதிகளில் வந்து அந்த ஆதரவு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிற ஆதரவு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டா மாறுதோ அங்கே ஜெயிச்சிருவாங்க. அது கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, பாமகவோட சில பெல்ட் ஏரியா. இது வந்து மொத்தத்துல எவ்வளோ வரும் அப்படின்னு நான் கணக்கு போட்டேன் அப்படின்னா ஒரு ஐம்பது அறுபது தொகுதியில வாய்ப்பு இருக்கும், அதுக்கு மேல கிடையாது. இப்ப திமுக கூட்டணி திமுக கூட்டணிட்ட இன்னைக்கு தேதிக்கு இருக்கிற நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படியே வரும்லாம் நான் சொல்லலை, நாற்பது பர்சன்ட் வரலாங்கிறது என் கணக்கு. அப்ப எந்த இடத்துல இது எல்லாமே மாறுங்க? எந்த இடத்துல மாறுனா விஜய் பிரிக்கிற ஓட்டுல தான் மாறும்.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த அவங்கவுங்க எப்படி அரசியல் நகர்வு போக போகிறது அந்தந்த கட்சிகள் அப்படிங்கிறத. நன்றி சார், நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.